குளிர்காலம் வந்தாவே என்னன்னா சளி, காய்ச்சல், இருமல் நிறைய பிரச்சனைகள் வந்துக்கிட்டே இருக்கும். குளிர்காலத்தில் வரக்கூடிய சளி தொந்தரவு இல்லை காய்ச்சல் அடிக்கடி வருங்க அப்படின்னு சொல்றவங்களுக்கு ரொம்ப ஈஸியாக நம்ம எப்படி இதை வராமல் ப்ரிவென்ட் பண்ண முடியும்? தினமும் இதை வந்து நம்ம ஃபாலோ பண்ணோம்னா அடிப்படையாக வரக்கூடிய அந்த சளி தொந்தரவோ இல்லை காய்ச்சலோ நமக்கு வராமல் இருக்கும். குளிர்காலத்தில் எப்படி நம்ம எதிர்கொள்வது, அதிகமான சளியோ இல்லை நமக்கு காய்ச்சல் வராமல் இருப்பதற்கு என்ன பண்ணலாம், சித்த மருந்துகள் என்னென்ன இருக்குது அப்படின்றத இந்த பதிவில் சொல்லியிருக்கேன். வரம் நேயர்களுக்கு வணக்கம். நான் Dr.Nithya, Siddha physician. குளிர்காலம் வந்தாவே என்னன்னா சளி, காய்ச்சல், இருமல் நிறைய பிரச்சனைகள் வந்துக்கிட்டே இருக்கும். சருமம் தொடர்பான பிரச்சனை இருக்கும். ட்ரை ஸ்கின் ஆகுது, ஸ்கின் ரொம்ப ட்ரை ஆகுது, ஹேர் ஃபால் ஆகுது, இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் இருக்கும். குளிர்காலத்தில் வரக்கூடிய சளி தொந்தரவு இல்லை காய்ச்சல் அடிக்கடி வருங்க அப்படின்னு சொல்றவங்களுக்கு ரொம்ப ஈஸியாக நம்ம எப்படி இதை வராமல் ப்ரிவென்ட் பண்ண முடியும், எப்படி நம்ம வந்து பாதுகாத்துக்க முடியும். முக்கியமாக குழந்தைகளுக்கும் வயதானவர்களுக்கும் பார்த்தோம்னா இந்த குளிரை வந்து தாங்கவே முடியாதுன்னு சொல்லுவாங்க. தரையில வந்து கால் வச்சு நடக்கும் போதும் அந்த தரையில இருக்கக்கூடிய அந்த சில்னஸ் வந்து கால் பாதம் வரைக்கும் ஏறுதுங்க, அப்படி தலை வரைக்கும் அந்த சில்னஸ் ஏறி எனக்கு ரொம்ப அது அடுத்ததாக ஹெட்டேக் வருது, இல்லை காய்ச்சல் வர மாதிரி ஆயிடுதுன்னு சொல்லுவாங்க. இதுலேயும் முக்கியமாக இந்த ரொமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த வாதம் தொடர்பான பிரச்சனைகள் இருக்கக்கூடிய நபர்கள், இந்த வாதம் தொடர்பான பிரச்சனைகள் இருந்ததுன்னா அது குளிர்காலங்களில் ரொம்ப பெயின் வந்து நமக்கு கொடுக்குதுன்னு சொல்லலாம். வலியோட சேர்ந்து வீக்கம், காய்ச்சல் இதுவுமே ஏற்படுது அப்படின்னு சொல்லலாம். அப்போ இந்த குளிர்காலத்தில் வரக்கூடிய இந்த காய்ச்சலை நம்ம எப்படி சரி செய்யலாம், இல்லை எப்படி வராமல் தடுக்கலாம், ஒரு ஸ்டாமினா நமக்கு உடல்ல இருக்கக்கூடிய ஒரு எதிர்ப்பு சக்தியை நம்ம எப்படி அதிகரிக்கலாம் அப்படின்றதும் நம்ம தெரியணும். பேசிக்காக இப்போ குளிர்காலம் இருந்ததுனாவே சில மூலிகைகள்லாம் போட்டு கஷாயம் குடிக்கிறது நம்ம வழக்கத்துல இருக்கு. அதில் பார்க்கக்கூடிய அந்த கஷாயம் மூலிகைகள் அப்படின்னு பார்க்கும்போது வீட்டில் நம்ம பயன்படுத்தக்கூடிய மிளகு, சுக்கு, சீரகம், சிற்றரத்தை இது எல்லாமே பயன்படுத்தி நம்ம கஷாயம் மாதிரி குடிக்கலாம். பேசிக்காக பார்த்தோம்னா துளசி, கற்பூரவள்ளி இலைகள் இதை வந்து நம்ம வீட்டில் டீ மாதிரியும் குடிக்கலாம். தினமும் இதை வந்து நம்ம ஃபாலோ பண்ணோம்னா அடிப்படையாக வரக்கூடிய அந்த சளி தொந்தரவோ இல்லை காய்ச்சலோ நமக்கு வராமல் இருக்கும். இப்போ இந்த பேசிக்காக இருக்கக்கூடிய அந்த குளிர்காலத்துக்கு நம்ம வந்து இதெல்லாம் ஃபாலோ பண்ணுங்க. ஆல்ரெடி வந்து நமக்கு சைனஸ் இருக்குது, இல்லை நேசல் பாலிப் இருக்குது, இந்த கபம் தொடர்பான பிரச்சனைகள் இருந்ததுன்னா அதுலேருந்து நம்ம எப்படி மீண்டு வரலாம், அது வராமல் எப்படி தடுக்கலாம்னா இந்த மூலிகைகள், அதாவது கபத்தை விரட்டக்கூடிய சில மூலிகைகளை நம்ம ஃபாலோ பண்ணிக்கலாம். இதில் பேசிக்காகவே நம்ம என்னன்னா இந்த மூலிகைகள் எல்லாமே பவுடர் ஃபார்மில் இருக்கும். அதை வாங்கிட்டு நம்ம ஒரு டீ மாதிரி டெய்லி காலையில் குடிச்சிட்டு வரலாம். இதில் என்னென்ன மூலிகைகள் நம்ம எடுக்கலாம், துளசி.
கருந்துளசியாக இருந்தால் இன்னும் சிறப்பு. இந்த கருந்துளசி பொடியை வந்து நம்ம எடுத்துக்கணும். அந்த கருந்துளசி பொடியை வந்து கடைகளில் இருக்கும், அதை வாங்கிக்கோங்க. அடுத்தது பார்த்தோம்னா நம்ம முக்கியமாக பயன்படுத்தக்கூடியது தும்பை. தும்பை பொடியும் இருக்கும். தும்பை எதற்காக அப்படின்னா பேசிக்காக நமக்கு வரக்கூடிய இந்த கபம் தொடர்பான பிரச்சனைகளை வந்து அது சரி செய்யுது. அப்போது இதையும் நம்ம எடுத்து வச்சுக்கணும். இது ரெண்டுமே போதும். இதனோட கொஞ்சமாக ஒரு 10 கிராம் அளவுக்கு திப்பிலி பொடி. இந்த திப்பிலி பொடியும் இதை கலந்து எடுத்து வச்சுக்கணும். ஒரு கார்ப்பு தன்மையோ இல்லை நிறைய பேருக்கு நுரையீரலுக்குள்ள சளி தேங்கி இருக்கும். அந்த மாதிரி சளி தேங்கி இருக்கும்பொழுது அடுத்தது ஒரு 2-3 நாட்கள்லேயே நமக்கு வந்து காய்ச்சலாக மாறும். அப்போ வரக்கூடிய அந்த ஃபீவர் வராமல் இருக்கணும், உடலில் அந்த உஷ்ணம் டெம்பரேச்சர் ரைஸ் ஆகாமல் இருக்கணும்னா இதை வந்து நம்ம ஃபாலோ பண்ணிக்கலாம். அப்போ துளசி தும்பை 2 பொடியோட திப்பிலியும் சேர்த்து காலையில் ஒரு அரை ஸ்பூன் போதும், நிறைய கூட எடுக்க வேண்டாம், ஒரு அரை ஸ்பூன் போதும். அரை ஸ்பூனை எடுத்து ஒரு 1.5 கிளாஸ் தண்ணியில் ஒரு 150 ml தண்ணியில் போட்டு நல்லா பாயில் பண்ணி ஒரு 100 ml வந்ததுக்கப்புறம் ஃபில்டர் பண்ணி குடிக்கணும். காலையிலேயே இதை வந்து டெய்லி நம்ம மார்னிங் டீ மாதிரி இதை குடிச்சிக்கிட்டே வந்தோம்னா நுரையீரல் பகுதியில் இருக்கக்கூடிய சளி வந்து வெளியேற ஆரம்பிக்கும். ஃப்ரீயாக வந்து நம்ம ப்ரீத் பண்ணலாம். நிறைய பேருக்கு அந்த ப்ரீத்திங்கே இஷ்யூஸாக இருக்கும். ஸோ ஏர் பேசேஜில் வந்து ஒரு தடை இருக்கிற மாதிரி இருக்குது, அடைப்பு இருக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அதை சரி பண்ணுறதுக்கும் நம்ம இதை ஃபாலோ பண்ணிக்கலாம். இதற்கு அடுத்ததாக வந்து பார்த்தோம்னா நம்ம வேறு என்ன உணவு முறைகள் எது சாப்பிட்டாலும் நம்ம வந்து சூடாக சாப்பிட்றது, ஃப்ரிட்ஜிலேருந்து கூலாக எடுத்து சாப்பிட்றதெல்லாம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஸோ எந்த உணவு எடுத்தாலும் நம்ம வந்து சூடாக சாப்பிட்றது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி குளிர்ச்சி தரக்கூடிய சில விஷயங்களை நம்ம அவாய்ட் பண்ணிக்கலாம். ஸோ வெந்நீரை தவிர்த்துட்டு குளிர்ந்த நீரில் குளிக்கக்கூடிய ஹேபிட் நிறைய பேருக்கு இருக்கும். ஸோ அந்த மாதிரி சில்லுன்னு காலையிலே நம்ம குளிக்கும்பொழுது நிச்சயமாக தலைநீர் ஏற்றம் ஏற்பட அந்த சைனசைட்டிஸ் பிரச்சனை வந்து சொல்லுவாங்க, 2-3 நாளில் வந்து சளி தொந்தரவு இருந்துச்சு, அது அப்படியே ஃபீவராக மாறுது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி சளி தொந்தரவை வந்து சரி பண்ணுறதுக்கு நம்ம இந்த வெந்நீரில் குளிக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ காலையில் வெந்நீரில் நல்லா குளிச்சுட்டு அதுக்கப்புறம் நிறைய பேருக்கு அந்த சைனஸ்னால் அந்த தண்ணீர் வந்து தலைக்குள்ளே இறங்கும் போது தான் அந்த சைனஸ் வரும். ஸோ அந்த காய்ச்சல் வராமல் இருக்கிறதுக்கு இல்லை நமக்கு அதிகமான சளி தொந்தரவு இல்லாமல் இருக்கிறதுக்கும் இதை ஃபாலோ பண்ணிக்கணும். அடுத்ததாக நமக்கு வந்து இந்த சளி காய்ச்சல் தொந்தரவு வர மாதிரி இருந்ததுன்னா சித்த மருத்துவத்தில் நம்ம பயன்படுத்தக்கூடிய கஷாய மருந்துகள் இருக்குது. ஸோ எல்லாருக்குமே தெரிஞ்ச இந்த நிலவேம்பு குடிநீர் இதை பயன்படுத்தலாம். இதை எப்படி நம்ம எடுத்துக்கலாம்? இல்லைங்க எனக்கு வந்து காய்ச்சல்லாம் கிடையாது அப்படின்னா இந்த குளிர்காலம் முடிகிற வரைக்குமாவது வாரம் ஒரு முறை இந்த நிலவேம்பு குடிநீரை பயன்படுத்தலாம். இல்லைன்னா கபசுர குடிநீரும் இருக்குது, அதையும் நம்ம பயன்படுத்தலாம். ஸோ இது ரெண்டுத்துமே ஏதாவது ஒரு குடிநீரை வீட்டில் இருக்கக்கூடிய எல்லாருமே வாரம் ஒரு நாள் நம்ம பயன்படுத்திட்டு வந்தாலும் இந்த காய்ச்சல் வராமல் நமக்கு இருக்கும். ரொம்ப த்ரோட் வந்து சோர் த்ரோட் இருக்குது, குரல் கம்மல் இருக்குது அப்படின்னா குரல் கம்மல்லாம் பேசுறதுக்கே முடியாமல் இருக்குது, ஒரு ட்ரை காஃப் வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ காய்ச்சல் வர மாதிரி ஒரு ஃபீல் இருந்துச்சுன்னா தாளிசாதி இந்த மூலிகை சார்ந்த மருந்துகளை எடுத்துக்கலாம். தாளிசாதி வடகம் அப்படின்ற ஒரு மெடிசன் இருக்குது.
இது டேப்லெட் ஃபார்ம்லேயே சித்த மருந்தகங்களில் இருக்கும். இதை வாங்கிக்கோங்க. ஒரு 2 டேப்லெட் எடுத்து வாயில் போட்டு நம்ம சூ பண்ணிக்கிட்டே வரலாம். ஸோ இந்த மாதிரி நம்ம வாயில் அந்த சலைவாவோடு சேர்த்து அதை மென்று விழுங்கிக்கிட்டே வரும்போது தொண்டை பகுதியில் இருக்கக்கூடிய இன்ஃபெக்ஷன், லங்ஸில் ரொம்ப நாளாக இருக்கக்கூடிய பிரச்சனை இது வந்து சரியாக ஆரம்பிக்கும். நுரையீரல் பகுதியில் ரொம்ப நாள் தேங்கி இருக்கக்கூடிய சளிகள் வந்து வெளியேறுவதற்கும் நமக்கு இந்த தாளிசாதி வடகம் பயன்படுது. இந்த தாளிசாதி வடகம் குழந்தைகளாக இருக்கும்போது ஒரு மாத்திரை போதும். ஸோ காலையில் ஒன்று, நைட்டு ஒன்று நம்ம வாயில் போட்டுக்கலாம். இதுவே அடல்ட்ஸ் அப்படின்னா 2 மாத்திரைகள் 3 வேளை கூட சாப்பிட்லாம். இந்த தாளிசாதி வடகம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த மருந்து நம்ம த்ரோட்டில் இருக்கக்கூடிய சளியோ இல்லை நெஞ்சு பகுதியில் இருக்கக்கூடிய சளியோ இல்லை காய்ச்சல் வர மாதிரி இருந்தாலும் இதை பயன்படுத்தலாம். அடுத்து ரொம்ப எளிமையாக நம்ம பயன்படுத்தக்கூடிய சில மருந்து அப்படின்னு பார்த்தோம்னா லேகிய வகைகள் இருக்குது, இதையும் ஃபாலோ பண்ணலாம். ஸோ தொடர்ந்து இந்த குளிர்காலம் முடிகிற வரைக்கும் தூதுவளை லேகியம் இல்லைன்னா கண்டங்கத்திரி லேகியத்தை பயன்படுத்தலாம். இந்த 2 லேகிய வகைகளை ஏதாவது ஒன்று வாங்கி வச்சுக்கோங்க. அது வீட்டில் எல்லாருமே எடுத்துக்கலாம். ஸோ ரொம்ப காய்ச்சல் வர மாதிரி இருக்குது, இல்லை சளி தொந்தரவு இருக்குது, இல்லை குளிர்காலங்களில் எனக்கு வந்து ரொம்ப நடுக்கமாக இருக்குது அப்படின்றவங்க இந்த தூதுவளை லேகியம் இல்லைன்னா கண்டங்கத்திரி லேகியம் இதை பயன்படுத்தலாம். தூதுவளை லேகியம் வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு எடுத்து காலையில் டெய்லி காலையில் ஒரு அரை ஸ்பூன் காலையிலையும் இரவு நேரம் நம்ம உறங்கும் போதும் அப்பயும் நம்ம ஃபாலோ பண்ணிக்கலாம். அடுத்ததாக கண்டங்கத்திரி லேகியம் இதுவும் நம்ம ஃபாலோ பண்ணிட்டு வரலாம். ஸோ இந்த மாதிரி லேகிய வகைகளை நம்ம எடுத்துக்கும் பொழுது உடலில் வந்து ஸ்டாமினா இன்க்ரீஸ் ஆகும். அதுவும் குறிப்பாக குழந்தைகள் வந்து காலைல ஸ்கூல் போகிறாங்கன்னா இது இந்த லேகியத்தை வந்து கொடுத்து அனுப்பணும்னா கொஞ்சம் ஸ்டாமினா வந்து நமக்கு இன்க்ரீஸ் ஆகும். ஸோ அடிக்கடி காய்ச்சல் வர்றது இல்லை சளி தொந்தரவு இருக்குது, ஸ்கூலுக்கு அடிக்கடி லீவ் போடுற கிட்ஸாக இருந்தால் இதை நம்ம ஃபாலோ பண்ணிக்கலாம். இதற்கு அடுத்து ரொம்பவுமே நமக்கு வந்து தலைவலி பிரச்சனை இருக்குது அப்படின்னா, நீர்க்கோத்த மாதிரி இருக்குன்னா நீர்க்கோவை மாத்திரை அப்படின்ற மாத்திரையும் சித்த மருத்துவத்தில் இருக்குது. இதை வாங்கிட்டு வந்து வெந்நீரில் கலந்து தலையில் பத்து போட்டுக்கலாம். ஏன்னா நிறைய பேருக்கு தலைநீர் கோர்த்துருக்கும் போது தான் இந்த குளிர்காலத்தில் அடுத்தது ஃபீவர் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த நீர்க்கோவை மாத்திரையை தலையில் நல்லா அப்ளை பண்ணிட்டு பத்து போட்டுக்கிட்டே வந்தீங்கன்னா தலையில் இருக்கக்கூடிய தண்ணி எல்லாமே உறிஞ்ச ஆரம்பிக்கும். அந்த சைனசைட்டிஸ் இருக்கிறவங்களுக்கும் இது வந்து ஒரு பெஸ்ட் சொல்யூஷன் அப்படின்னு சொல்லலாம். குளிர்காலத்தில் எப்படி நம்ம எதிர்கொள்வது, அதிகமான சளியோ இல்லை நமக்கு காய்ச்சல் வராமல் இருப்பதற்கு என்ன பண்ணலாம், சித்த மருந்துகள் என்னென்ன இருக்குது அப்படின்றத இந்த பதிவில் சொல்லியிருக்கேன். இது தொடர்பான ஏதாவது சந்தேகங்கள் இருந்தாலும் கீழே இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.